பாண்டியன் நெடுஞ்செழியன் பேட்சோட டெஸ்ட்டு 2 50 கொஸ்டின் ஃபஸ்ட்டு கமெண்டில் பிடிஎஃபாக இருக்குது. அதை டெஸ்ட்டு போட்டு வந்து இந்த கொஸ்டின் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். இல்லைனா அந்த மொதல் வீடியோவை நான் கமெண்டில் ஃபஸ்ட்டில் கொடுக்குறேன், அதை எடுத்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது அந்த 22 வீடியோ பார்ப்போம் வாங்க. சரி, 29 கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க? மாநாடு மற்றும் அதன் தலைவர்கள் அப்படியே பொறுத்துன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்களேன், கல்கத்தா 1901 தீன்சா வாச்சா, கல்கத்தா தீன்சா வாச்சா. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன, ஒரு கல்லை போட்டால் நமக்கு வந்து சா சான்னு கத்துவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது கல்கத்தா தீன்சா வாச்சா. அடுத்து அகமதாபாத் சுரேந்திரநாத் பானர்ஜின்னு கொடுத்துருக்காங்க, கரெக்டு தான். சரியா? 1902 சுரேந்திரநாத் பானர்ஜி கரெக்டு. சென்னை வந்து 1903 ஆனந்த் மோகன் போஸ் கொடுத்துருக்காங்க, தப்பு. என்ன, லால் மோகன் போஸ் ரொம்ப முக்கியமானது. 1898 தான் யார் சென்னையில் வந்து ஆனந்த் மோகன் போஸ். 1903 வந்து லால் மோகன் போஸ் தான் வரும். ஓகேவா? அடுத்து நாலாவது பாருங்கள், மும்பை 1904 சார் ஹென்ரி காட்டன் கொடுத்துருக்காங்க, காட்டன் அப்போ கரெக்டு தான். மும்பை வந்து 1904 தான் கரெக்டு. அடுத்து 5 பாருங்கள், வாரணாசி 1905 கோபாலகிருஷ்ண கோகலேன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் கரெக்டு தான். சரியா? நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? தவறான எத்தனை இணை தான் கேட்டிருக்காங்க. அப்போது ஒரு இணை தவறானது, அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்து கொஸ்டின் 30 பார்ப்போம். இது என்ன கொடுத்துருக்காங்க? பெருங்கிளர்ச்சிக்கு பின் இந்திய அரசியல் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது யார் தான்? சிஒய் சிந்தாமணி தான். ஓகேவா? ஆப்ஷன் பி. பெருங்கிளர்ச்சிக்கு பின் இந்திய அரசியல் நூலின் ஆசிரியர் யாருன்னா சிஒய் சிந்தாமணி. ஓகேவா? சிந்தாமணி வந்து அந்த பெருங்கிளர்ச்சியிலலாம் ஈடுபட்டாங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். அடுத்து வந்து கொஸ்டின் பாருங்கள், 31 பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? இந்திய தலைவர்கள் ஹியூமை இடிதாங்கியாக பயன்படுத்தி கொண்டனர் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது ஆப்ஷன் ஏல இருக்கு பாருங்களேன், பிபின் சந்திரா. என்ன, பிபின் சந்திரா தான் சொல்லியிருப்பாப்புல, இந்தியன் தலைவர்கள் ஹியூமை இடிதாங்கியாக பயன்படுத்தி கொண்டனர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து கொஸ்டின் 32 பாருங்க. துவக்கத்தில் காங்கிரஸின் சாதனைகள் குறைவாகத்தான் இருக்கும், தோல்விகள் ஏமாற்றம் அளிக்கக்கூடியதாக இருக்கலாம், தோல்வி இருந்துதான் பெரிய சாதனைகள் சாதிக்கக்கூடிய பலம் கிடைக்கும் என்று கூறியவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே சொல்லியிருப்பார். ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம கீவேர்டு என்ன யூஸ் பண்ணிக்கலாம்னா, தோல்வி இருந்து தான் பெரிய சாதனைகள் சாதிக்கக்கூடிய பலம் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம அந்த தோல்வி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பெரிய சாதனை இது பண்ணலாம், கிருஷ்ணன் நினச்சா முடியும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கோபாலகிருஷ்ண கோகலே. அதுக்கு வந்து கொஸ்டின் 33 பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? கூற்று 1, 1893இல் அரவிந்தர் காங்கிரஸ் செயல்படும் முறை பற்றி குறை கூறினார், திலகர் அதை எதிர்கொலித்தான் கொடுத்துருக்காங்க. கரெக்ட் தான். சரியா? கூற்று 2 பாருங்க, 1903 கல்கத்தா காங்கிரஸ் கூட்டங்களை லாலாஜி ராய் கிண்டல் செய்தார். எனினும் 1905 வங்கப்பிரிவினை போதுதான் தீவிரவாதிகள் யார் என்று தெளிவாக தெரிந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் கரெக்டு தானே. 1903 கல்கத்தா காங்கிரஸ் கிடையாது, 1901 கல்கத்தா காங்கிரஸ். இப்போ பார்த்தோமா, தலைவர் கூட பார்த்தோமா தீன்சா வாச்சான்னு, அந்த கூட்டத்தை தான் லாலாஜி ராய் கிண்டல் செஞ்சிருப்பார். ஓகேவா? அப்போ சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. கூற்று 1 மட்டும் ஆப்ஷன் ஏ. ஓகே, அடுத்து வந்து 34 பார்ப்போம். 34 கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல கூற்றுங்க. விடுதலையின் வெற்றி ஒரு நாளில் கிடைக்கக்கூடியது அன்று. அதே மாதிரி தான் நம்ம கொஞ்சம் ஒரு படித்தாலுமே ஒரு நாள் வெற்றி கிடைக்குமா, படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இது சொன்னது யாருன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? விடுதலையின் வெற்றி ஒரு நாள் கிடைக்கக்கூடியது அன்று அப்படின்னு சொன்னது யாருன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. இது உணர்வுபூர்வமானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அடுத்து கொஸ்டின் 35 பார்ப்போம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க?
மிதவாதிகள் அகில இந்திய அளவில் போராட்டத்தை நடத்திய காரணத்தில் பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்களேன், ஏற்றுமதி பொருட்கள் மீது காப்புரிமைகள் விதிக்கப்பட்ட போதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. இறக்குமதி பொருட்கள் மீது காப்புரிமைகள் விதிக்கப்பட்ட போது தான் கரெக்ட் ஆன்சர். சரியா? அடுத்து கூற்று 2 பாருங்கள், பருத்தியின் மீது ஆயுத தீர்வை சுமத்தப்பட்ட போதும் கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்ட். ஓகேவா? அப்போது ஃபஸ்ட் ஒன் தப்பு, இது கரெக்டு. அப்போது கொஸ்டின் என்னது, பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. அப்போது ஒன்று மட்டும் தவறு, ஆப்ஷன் ஏ. ஓகேவா? அடுத்து வந்து 36வது கொஸ்டின் பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? நாங்கள் பிச்சைக்காரர்கள் அல்ல, எங்கள் கட்சி இறந்து உயிர் வாழும் கட்சி அன்று, நாங்கள் மக்களின் தூதுவர்கள் என்று கூறியவர் யாருன்னா, இதுவும் யார் தான்? கோபாலகிருஷ்ண கோகலே தான் சொல்லியிருப்பாங்க. என்ன, இந்த மாதிரி நாங்கள் யார்ட்டையும் நிற்க மாட்டோம், எங்கள் கட்சி வந்து பெரிய கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. அது நம்ம பார்த்தோன்னே எடுத்துடலாம், கோபாலகிருஷ்ண கோகலே தான். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 37. எந்த சட்டப்படி அரசாங்க அதிகாரிகள் காங்கிரஸ் கூட்டங்களில் பார்வையாளர் கூட கலந்து கொள்ளக்கூடாது என்று வங்காள அரசாங்க ஆணை ரத்து செய்யப்பட்டதுன்னு கேட்பாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து ஏ, என்ன 1892 இந்திய மன்றங்கள் சட்டம். ஓகேவா? போடலான்னா இது வந்து அந்த கீவேர்டு இதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அந்த கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது, காங்கிரஸ் கூட்டங்களில் பார்வையாளர் கூட கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து ஆப்ஷன் ஏ தான் வரும், இந்திய மன்றங்கள் சட்டம். சரியா? அடுத்து வந்து 38 பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காங்க? கூற்று 1, மிதவாதிகள் யாகத்துக்கு போராட்டம் என்று பெயர் சூட்டினர் என்று கூறியவர் யாருன்னா லாலாஜி பாய் கொடுத்துருக்காங்க. தப்பு. ஏன்னா இது சொன்னது யார்? பிபின் சந்திரபால் சொல்லியிருப்பார். ஓகேவா? அடுத்து கூற்று 2 பாருங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 20 ஆண்டு கால முயற்சியால் மிதவாதிகள் ஆங்கில அரசிடமிருந்து ரொட்டிக்கு பதில் கல்லையே பெற்றனர் என்று கூறியவர் பிபின் சந்திரபால்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. என்ன, இது வந்து லாலாஜி ராய். ரெண்டும் அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ மிதவாதிகள் யாகத்துக்கு போராட்டம் என்று பெயர் சூட்டினர்னு கேட்டால் பிபின் சந்திரபால். 20 ஆண்டுகால முயற்சி மிதவாதிகள் ஆங்கில அரசு வந்து ரொட்டிக்கு பதில் கல்லையே பெற்றனர். ரொட்டி கல் அப்படின்னாலே லாலாஜி ராய். ஏன்னா அந்த கடையில் வந்து ரொட்டி கடை போடுவாங்க அப்படின்னு சும்மா ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அப்போ சரியான கூற்று எதுன்னா ரெண்டுமே கிடையாது. அப்போ ஆப்ஷன் லாஸ்ட்டு எதுவும் இல்லை. ஓகேவா? அடுத்து கொஸ்டின் நம்பர் 39 பார்ப்போம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? எந்த சட்டம் மத்திய மாநில சட்டமன்றங்களில் நியமன உறுப்பினர்களின் எண்ணிக்கையை உயர்த்தின்னு கேட்பாங்க. இது பிரச்சனையே கிடையாது. இந்திய கவுன்சில் சட்டம் 1892, ஆப்ஷன் லாஸ்ட். ஓகேவா? 1892. ஓகே, கொஸ்டின் நம்பர் 40 பார்ப்போம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூற்று 1 பாருங்களேன், காங்கிரஸ் மிதவாத மேதையா. கூற்று 2, தாதாபாய் நவ்ரோஜின் சீடர். கூற்று 3, 1895 ஜனவரி மாதம் கொண்டுவரப்பட்ட போலீஸ் சட்டத்தை கடுமையாக விமர்சித்தவர். கூற்று 4, ஜேம்ஸ் வெஸ்ட்லாண்ட் என்ற நீதி உறுப்பினர் இவரை சட்டமன்றத்தில் புதிய உணர்வை கொண்டு வருகிறார், அரசுக்கு விரோதமாக பேசுகிறார், சட்டமன்றத்தில் நடைமுறையை அடியோடு மாற்ற முனைகிறார், மன்றத்தை மாசுபடுத்துகிறார் என்று குற்றம் சாட்டினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த 4 கூற்றுக்கு உரியவர் யாருன்னு கேட்டால் பெரோஷா மேத்தான. ஆப்ஷன் வந்து சி. முக்கியமானது தாதாபாய் நவ்ரோஜி சீடர் யார் தான்? பெரோஷா மேத்தா. ஓகே, அடுத்து கொஸ்டின் நம்பர் 41 பார்ப்போம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? மாநாடு மற்றும் அந்த தலைவர்களை பொறுத்துக்க அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. கொஸ்டின் பாருங்கள், கல்கத்தா 1906 தாதாபாய் நவ்ரோஜி கரெக்ட். ஓகேவா? அடுத்து வந்து ரெண்டாவது பாருங்கள், சூரத் 1907 ராஜ்பிகாரி கோஸான்னு கேட்டால் ஆமாம் கோஸ் தான், அது ஞாபகம் வச்சுக்கணும். கோஸ் தான், கோஸ்னால தான் சண்டை. இப்போ முட்டை கோஸ்னால தான் சண்டை ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ சூரத் வந்து 1907 ராஜ்பிகாரி கோஸ் தான். சென்னை 1908 ராஜ்பிகாரி கோஸ் கொடுத்துருக்காங்க, இதுவும் கரெக்ட். என்ன அடுத்தடுத்து வருஷம் தொடர்ந்து இருப்பார். இப்போ ஓகே, அப்போ ஆப்ஷன் வந்து என்னது சரியான என்ன கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து எல்லாமே கரெக்ட். ஓகேவா? அப்போது அனைத்தும். ஓகேவா? அடுத்து கொஸ்டின் நம்பர் 42 பார்ப்போம். இதில் பாருங்களேன், கூற்று 1, 1902 மார்ச் 26ஆம் தேதி இவர் நிகழ்த்திய வரவு செலவு பேருரை இவரை எதிர்ப்போராலும் பாராட்டப்பட்டது. கரெக்டு தான். அடுத்து கூற்று 2 பாருங்க. பிரதித்துவம் என்றில் வரி விதிப்பில்லை என்ற இவரது குரல் நாடெங்கும் எதிரொலித்தும் கொடுத்துருக்காங்க. இந்த கூற்றுக்கு உரியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஜி நடேசன் இந்த இது சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆப்ஷன் ஏ ஒரு பொருந்தாது. ஓகே, அப்போ என்ன ஆன்சர் வரும்னா நமக்கு வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. ஓகேவா, அவர் நல்லா பேசியிருப்பாப்புல 1902 மார்ச் 26. அப்போ ஆப்ஷன் வந்து சி தான், கோபாலகிருஷ்ண கோகலே தான் வரும். ஓகேவா, அடுத்து கொஸ்டின் 43 பாருங்க. இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன், உழைப்பாளியின் இளவரசர் என்று யார் யாரை கூறியதுன்னு கேட்டிருக்காங்க. யார் யாரை கூறியிருப்பாங்கன்னா திலகர் வந்து ஒரு தீவிரவாதி, சரியா? அந்த திலகர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே சொல்லியிருப்பார், சரியா? அது முக்கியமானது, ஆப்ஷன் சி. ஓகே, அடுத்து கொஸ்டின் நம்பர் 44 பார்ப்போம். இதில் என்னென்னா மகாராஷ்டிராவில் உள்ள கோல்காப்பூரில் ஒரு ஏழை சித்பவன் பிராமண குடும்பத்தில் கோகுலே எப்போது பிறந்தான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து 1866 மே 9 பிறந்திருப்பார். ஓகேவா? ஓகே, அடுத்து 45 பாருங்கள். காந்தியின் அழைப்பின் பேரில் எந்த ஆண்டு தென்னாப்பிரிக்கா சென்று அங்கே பிரச்சனை தீர பாடுபட்டார் கோகலே அப்படின்னா இது வருஷம் வந்து சி 1912, சரியா? 1912 தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்து கொஸ்டின் நம்பர் 46 பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? பம்பாய் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் மேல் படிப்பு பெற்றார். பூனா பெர்குசன் கல்லூரியில் வரலாற்று பேராசிரியர் மேல் படிப்பு பெற்றார். பூனா பெர்குசன் கல்லூரியில் வரலாற்று பேராசிரியராக பணியாற்றினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1. ஓகே, இருக்கட்டும். யாரை பற்றி? கோகலே பற்றி கேட்காங்க. சரி, கூற்று 2, அக்கல்லூரியில் முதல்வராக பதவி ஏற்பட்டு 1902 பதவி ஓய்வு பெற்றாங்க கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். சரி, கூற்று 3 பார்ப்போம். கூற்று 3 வந்து 1904 இந்திய ஊழியர் சங்கத்தை துவங்கினார். அதே ஆண்டு தேசிய காங்கிரஸ் பனாரஸ் கூட்டத்தை தலைமை தாங்கன்னு கொடுத்துருக்காங்க. எல்லாம் கரெக்டு தாங்க. ஆனால் 1904ங்கிறது தப்பு. அதுமாதிரி பனாரஸ் கூட்டத்துலேயும் என்னது 1904 வராது, ரெண்டுமே 1905 வரும். ஓகேவா? அப்போது கடைசி ஒன்று தப்பு. அப்போ கோகலே பற்றி சரியான கூற்று எதுன்னு கேட்டால் 1 2 மட்டும்தான். ஆப்ஷன் வந்து பி. ஓகே, 47 பார்ப்போம். இல்லை என்ன கொடுத்துருக்காங்க? முகலாய மன்னன் அவுரங்கசீப்போடு கர்சன் பிரபுவை வங்கப்பிரிவினையோடு ஒப்பிட்டு பேசியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது கரெக்டான ஆன்சர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே தான் பேசியிருப்பார், சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து 48 பார்ப்போமா? கூற்று 1, 22 வயதில் பம்பாய் சட்டமன்றத்திற்கும் 36 வயதில் இந்திய சட்டமன்றத்திற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். கரெக்டு தான். கூற்று 2 வந்து 1909 கட்டாய துவக்க கல்வி பற்றி மசோதாவை கொண்டு வந்தாங்க கொடுத்துருக்காங்க. தப்பு. 1911 கட்டாய துவக்க கல்வி பற்றி சொல்லியிருப்பார். என்ன? அப்போ தப்பு, சரியா? கூற்று 3 1915 பிப்ரவரி 19 இறந்துருப்பார். 49 வயதில் உயிர்நீத்தாரா? ஆமாம், அதுவும் கரெக்டு தான். அப்போது கோபாலகிருஷ்ண கோகலே பற்றி தவறான கூற்று தானே கேட்டிருக்காங்க. அப்போது 2 மட்டும் தவறு, சரியா? Option B. Okay, அடுத்து கொஸ்டின் நம்பர் 49 பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? கூற்று 1, தாதாபாய் நவரோஜி ஹம்பில்டன் கம்பெனி பிரதிநிதியாக இங்கிலாந்து சென்று நிரந்தரமாக தங்கிவிட்டாங்க கொடுத்துருக்காங்க. தப்பு. ஹம்பில்டன் கிடையாது, கோமா கம்பெனி பிரதிநிதியாக இங்கிலாந்து சென்று நிரந்தரமாக தங்கிவிட்டார். அப்போது அது தப்பு, சரியா? அடுத்து தாதாபாய் நவரோஜி வறுமையின் ஆதாரங்களில் அடிப்படையில் வடிகால் கொள்கையை 1866ஆம் ஆண்டு வெளியிட்டாங்க கொடுத்துருக்காங்க. தப்பு. என்ன? 1867 தான் கரெக்டு. இப்போ அதுவும் தப்பு. மூணாவது பாருங்கள், 1825 செப்டம்பர் 4 பிறந்தார் மற்றும் பரோடாவின் திவானாக 1874 பொறுப்பேற்றாங்க கொடுத்துருக்காங்க. அதுவும் கரெக்டுங்க. அப்போது 1 2 தப்பு, 3 கரெக்டு. சரியான கூற்று என்னன்னு கேட்டிருக்காங்க? 3 மற்றும் ஆப்ஷன் ஏ. ஓகே, 50வது கொஸ்டின் பார்ப்போம். கூற்று 1 பாருங்களேன். பம்பாய் சட்டமன்ற நியமன உறுப்பினராக 1885 பணியாற்றினார். கரெக்டு. கூற்று 2, திலகர் கைது செய்யப்பட்ட போது பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் அடக்குமுறை தற்கொலைக்கு சமமானது என்று எச்சரித்தாராம். ஓகே. கூற்று 3 வந்து வறுமையும் பிரிட்டிஷ் ஒவ்வாத இந்திய ஆட்சி நூலின் ஆசிரியர். ஓகே. கூற்று 4 வந்து மராத்திய மைந்தர், காங்கிரஸ் தாத்தா, இந்தியாவின் பெருமைக்குரிய பெரியவர் இப்படிலாம் சொல்கிறவங்களுக்கு இந்த கூற்றுக்கு உரியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் யாராக தான் இருப்பார்? கண்டிப்பாக தாதாபாய் நவ்ரோஜி. ஓகேவா? 50 கொஸ்டினும் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒரு 28 கொஸ்டின், இந்த வீடியோவில் ஒரு 22 கொஸ்டின், மொத்தம் இந்த செகண்ட் டெஸ்ட்டில் உள்ள எல்லா கொஸ்டினுமே முடிச்சாச்சு. Thank you friends. Pandian Nedunchezhiyan பேட்சோட test 2 50 question first கமெண்டில் பிடிஎஃபாக இருக்குது. அதை டெஸ்ட்டு போட்டு வந்து இந்த கொஸ்டின் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக.